அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணி அன்னதானம் போட்டுட்டு நேரா அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி.
ஆமா. ஆமா.
அதாவது திருவண்ணாமலைக்கு போயிட்டு எப்பயுமே வந்து நீங்க சபரிமலைக்கு போறவங்ககிட்ட காலில் விழுந்து வணங்கி போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சாமி நாற்பத்தெட்டு நாள் அது சாமியாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அண்ணாமலைக்கு போய் அண்ணாமலையார்கிட்ட போய் அங்கே ஒரு அன்னதானம் பண்ணிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்து அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் அவருடைய துவாரபாலர்கள் சீ சீடர்கள் எல்லாரும் வந்த மாதிரியே இருக்குது எனக்கு. எனக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்குது. ஒரு நாளைக்கு வீட்டில் தொடர்ந்து நம்மளால் சமைக்க முடியல, ஒரு நாளை உடம்பு அளந்து அளந்து போகுது. ஆனால் நீங்கள் வந்து அந்த அன்னதானங்கிற விஷயத்தை செய்கிறீங்க பார்த்தீங்களாப்பா, அதில் எவ்வளோ பெரிய புண்ணியங்கள் இருக்குன்னு நிறைய தெரியாதுப்பா. ஒரு எல்லாருக்கும் சொல்லத்துக்கு இது கிடையாது. ஒரு வேளை சோறு தான்ப்பா ஒரு மனுஷனுக்கு. அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் முதல்ல நம்ம சாப்பிட்றோம், தண்ணியை குடிக்கிறோம், சாப்பிட்றோம். இந்த சாப்பாட்டுக்கு அப்புறம் தான்ப்பா நம்ம புடவை, காஸ்ட்லி புடவை கட்டிக்கிறது, காரு வாங்குறது, தேர் வாங்குறது, நகை நட்டு, பணம் காசு எல்லாமே இந்த சாப்பாட்டுக்கு அப்புறம் தான். ஆனால் இந்த அன்னதானத்தை செய்கிறீங்க பார்த்தீங்களாப்பா, இது உண்மையாகவே மிகப்பெரிய புண்ணியம்ப்பா. உங்களை வழிநடத்தி வர்றதே இந்த அன்னதானம் தான். உங்களை மட்டும் இல்லைப்பா, உங்கள் வம்சத்தையே வழி நடத்தக்கூடியது இந்த அன்னதானம் தான்ப்பா. ரொம்ப சந்தோஷம்ப்பா. நேயர்கள் அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையார் தீபத்தை வந்து நம்ம பார்த்தோன்னா நம்முடைய பல கோடி பாவங்கள் தீருங்கிறது ஐதீகம் அந்த காலத்துல இருந்து. அதை என்னுடைய நேயர்கள் எல்லாருமே அந்த அண்ணாமலையார் தீபத்தை போல, அண்ணாமலையார் கோபுரத்தை போல எதுலேயும் சிறந்து விளங்கணும். கோபுரத்தை அண்ணாந்து பார்க்கணும். கோபுரத்தை வந்து எப்பயுமே அண்ணாந்து தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா கோபுரத்தோட நிழலை கூட நம்மளால் பார்க்க முடியாது. அண்ணாந்து பார்த்து வணங்கினாதான் நமக்கு உண்டான ஆத்ம திருப்தி நமக்கு கிடைக்கும். அந்த தீபத்தை போல, அண்ணாமலையார் கோபுரத்தை போல எனது நேயர்கள் அனைவரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் உயர வேண்டும். கல்வி செல்வம் கிடைக்கணும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணும், வளமும் கிடைக்கணும்னு இந்த தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை உங்களை எல்லாரையும் அம்மா வாழ்த்துறேன்ப்பா. நன்றி, வணக்கம்.